அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கும் உறவுகள், புதிதாக வருகின்றவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவெடுக்கின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அண்மை காலமாக செய்திகள் வாயிலாக சிலர் அறிந்திருப்பீர்கள், இலங்கையினுடைய சிறைச்சாலைகளில் நிரம்பி வழிகின்றது. இலங்கையினுடைய சிறைச்சாலைகளில் கைதிகளை அடைக்க முடியாத நிலை காணப்படுகிறது. இலங்கையில் காணப்படுகின்ற பல்வேறு சிறைச்சாலைகளில் இருக்கும் கைதிகளை பராமரிக்க முடியாத நிலையில் காணப்படுகிறது. இன்னொரு விடயம் வெளியாகி இருக்கிறது. இலங்கையில் அதிகளவான மரண தண்டனை கைதிகள் தற்போது இருக்கிறார்கள். அதாவது எண்ணூற்றி இருபத்தி ஆறு மரண தண்டனை கைதிகள் தூக்கு தண்டனைக்காக இலங்கையில் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த எண்ணூற்றி இருபத்தி ஆறு மரண தண்டனை கைதிகளுக்கும் அதிகளவான பணம் செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. என்று சொன்னால் இவர்களுடைய உணவு தேவைக்காக நாளாந்தம் இந்த எண்ணூற்றி இருபத்தி ஆறு கைதிகளுக்கும் அரசாங்கத்தால் அதிக அளவான பணம் செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் கடுமையான குற்றங்களுக்காக நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள். இந்த எண்ணூற்றி இருபத்தி ஆறு பேரில் அதிகளவானவர்கள் தங்களுடைய தீர்ப்பிற்கு எதிராக மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இலங்கையினுடைய சிறைச்சாலைகள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. கைதிகளை என்ன செய்வதென்று தெரியாமல் அரசாங்கம் திக்கிமுக்காடி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தூக்கு தண்டனை கைதிகளின் பக்கம் கவனம் திசை திருப்பப்பட்டிருக்கிறது, கவனம் திரும்பி இருக்கிறது. இவர்களுக்கு அதிகளவான பணத்தை அரசாங்கம் வீண் விரயமாக்குறது. நாளொன்றுக்கு ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல் செலவிடப்படுகிறது உணவு தேவைக்காக. ஆகவே இவர்களுக்கு செலவிடப்படும் இந்த தொகை வீணென்றுதான் கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் பாரிய பாரிய குற்றச் செயல்களுக்காக இவர்கள் மரண தண்டனை கைதிகளாக சிறைச்சாலைகளில் இருக்கிறார்கள். ஆகவே சொற்ப நாட்களில் இவர்கள் தொடர்பாக ஒரு அதிரடியான தீர்ப்பு எடுக்கப்படும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காணொலியில் சில விடயங்களை விரிவாக பார்ப்போம். இலங்கையின் முக்கிய சிறைச்சாலைகளில் மரண தண்டனை கைதிகள் எண்ணூற்றி இருபத்தி ஆறு பேரளவில் தற்போதைக்கு தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மனித படுகொலை, போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய வழக்குகளில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளை இவ்வாறு குறித்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறித்த எண்ணூற்றி இருபத்தி ஆறு கைதிகளில் எண்ணூற்றி ஐந்து பேர் ஆண் கைதிகள் என்றும் இருபத்தி ஒரு பேர் பெண் கைதிகள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எண்ணூற்றி இருபத்தி ஆறு பேர் தற்போது மரண தண்டனை கைதிகளாக இருக்கிறார்கள். இதில் எண்ணூற்றி ஐந்து பேர் ஆண் கைதிகள், இருபத்தி ஒரு பேர் பெண் கைதிகளாக மரண தண்டனைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கைதிகளில் முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் தங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற மரண தண்டனை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள். குறித்த கைதிகளின் உணவு உள்ளிட்ட தேவைகளுக்காக நாளொன்றுக்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையில் செலவிடப்படுவதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற கைதிகளில் பெரும்பாலானவர்கள் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையவர்கள் என்றும் சிறைச்சாலைகள் திணைக்கள புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பாரிய அளவிலான குற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. பெண்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இலங்கையில் அதிகளவான எண்ணூறுக்கும் அதிகமானவர்கள் மரண தண்டனை கைதிகளாக ஆண்கள் இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் இலங்கையில் பாரிய குற்றச் செயல்களை செய்ததற்காக இலங்கையினுடைய நீதிமன்றங்களால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவிடப்படுகிறது என்று சொன்னால் உண்மையில் அதிகளவான தொகைதான். ஆகவே அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். சட்டங்களை அதாவது சட்டங்களை கடுமையாக அமல்படுத்த வேண்டும். மக்களுடைய வரிப்பணத்தில் இவ்வாறான கொலை குற்றவாளிகளை சிறைச்சாலைகளில் தடுத்து வைத்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களை வாழ வைப்பது என்பது ஒரு தவறான விடயம். என்று சொன்னால் இவர்கள் மனித குலத்திற்கு எதிராகவே தீங்கு செய்தவர்கள். தற்போது நடைபெறும் கொலைகள் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு காரணமானவர்களே இவர்கள்தான். என்று சொன்னால் இவர்கள்தான் வழிகாட்டியாக இருந்து இந்த நாட்டை இவ்வாறான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான மரண தண்டனை கைதிகளை தொடர்ந்தும் சிறைச்சாலைகளில் தடுத்து வைத்து அவர்களுக்கு உணவளிப்பது என்பது ஒரு வேதனையான விடயம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மனவேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இவர்கள் தொடர்பில் மிக விரைவில் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.